அரசின் திட்டங்களுக்கு வந்து முதல்வர் பெயர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் வழக்கு தொடர்ந்திருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் வழக்கு தான். வழக்கு இருக்கும்போது அதை பற்றி நம்ம சொல்ல முடியுமாங்க? அவங்கெல்லாம் போகிற போகிற அம்மா அம்மான்னு பூரா ஆரம்பித்தாங்க. எங்களை போய் சொல்ல
ஆனால் திமுக கூட்டணியில் சலசலப்பு இருக்கு, திமுக கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் வெளியே வரும் அப்படின்னு சொல்லி சொன்ன நிலையில வந்து இப்போ அதிமுக கூட்டணியிலேருந்து ஓபிஎஸ் வெளியே வந்திருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் இதை பொலிட்டிக்கலாக பேசல. இது அரசாங்கம் அவன் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க திமுக கூட்டணியிலேருந்து ஆள் வருவாங்கன்னு. ஆனால் அவங்க கொண்டு இருக்கிற ஆள் ஒரு ஒரு ஆள் அவங்க வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் நீங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே. ஓபிஎஸ் வந்திருக்கிறாரு, எல்லாரும் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து யாரும் போகல, யாரும் போக மாட்டாங்க, போக மாட்டாங்க. அவங்க ஆசை எப்படியாவது கே சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
தமிழகத்தில் அனைத்து கட்சிக்குமே வந்து கொள்கை இருக்காங்க, திமுக திமுக மட்டும் கொள்கை இல்லைன்னு சொல்லி இபிஎஸ் சொல்லியிருக்காரு.
அவர் எதுக்கு இப்போ பிஜேபியோட கூட்டு சேர்ந்தாரா? அவர் அங்கே அடித்து மாட்டினதுக்கு தான், தப்பிச்சுக்கிறதுக்கு தான் பிஜேபியோட கூட்டு சேர்ந்தார். அவர் எங்களை பார்த்து சொல்றாரு. அவர் ஒரு விரல் நின்றார், நாலு விரல் அவர் பக்கம் நிற்கிது. வணக்கம்.
இல்லை இப்போ திருச்சியில் இப்போ தனியார் மருத்துவ பஸ்ல இருந்து கிட்னி திருட்டு நடைபெற்றதா சொல்லி செய்தி வந்திருக்கு.
கிட்னி திருட்டு நடந்துட்டு இருக்கு. செய்தி தான் வந்திருக்கு. வந்து யாரா இருந்தாலும் அது நடவடிக்கை எடுப்பாங்க.
இல்லை, அரசின் திட்டங்களுக்கு வந்து முதல்வர் பெயர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் வழக்கு தொடர்ந்திருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் வழக்கு தான். வழக்கு இருக்கும்போது அதை பற்றி நம்ம சொல்ல முடியுமாங்க? அவங்கெல்லாம் போகிற போகிற அம்மா அம்மான்னு பூரா ஆரம்பித்தாங்க. எங்களை போய் சொல்ல
ஆனால் திமுக கூட்டணியில் சலசலப்பு இருக்கு, திமுக கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் வெளியே வரும் அப்படின்னு சொல்லி சொன்ன நிலையில வந்து இப்போ அதிமுக கூட்டணியிலேருந்து ஓபிஎஸ் வெளியே வந்திருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் இதை பொலிட்டிக்கலாக பேசல. இது அரசாங்கம் அவன் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க திமுக கூட்டணியிலேருந்து ஆள் வருவாங்கன்னு. ஆனால் அவங்க கொண்டு இருக்கிற ஆள் ஒரு ஒரு ஆள் அவங்க வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் நீங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே. ஓபிஎஸ் வந்திருக்கிறாரு, எல்லாரும் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து யாரும் போகல, யாரும் போக மாட்டாங்க, போக மாட்டாங்க. அவங்க ஆசை எப்படியாவது கே சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
தமிழகத்தில் அனைத்து கட்சிக்குமே வந்து கொள்கை இருக்காங்க, திமுக திமுக மட்டும் கொள்கை இல்லைன்னு சொல்லி இபிஎஸ் சொல்லியிருக்காரு.
அவர் எதுக்கு இப்போ பிஜேபியோட கூட்டு சேர்ந்தாரா? அவர் அங்கே அடித்து மாட்டினதுக்கு தான், தப்பிச்சுக்கிறதுக்கு தான் பிஜேபியோட கூட்டு சேர்ந்தார். அவர் எங்களை பார்த்து சொல்றாரு. அவர் ஒரு விரல் நின்றார், நாலு விரல் அவர் பக்கம் நிற்கிது. வணக்கம்.
இல்லை இப்போ திருச்சியில் இப்போ தனியார் மருத்துவ பஸ்ல இருந்து கிட்னி திருட்டு நடைபெற்றதா சொல்லி செய்தி வந்திருக்கு.
கிட்னி திருட்டு நடந்துட்டு இருக்கு. செய்தி தான் வந்திருக்கு. வந்து யாரா இருந்தாலும் அது நடவடிக்கை எடுப்பாங்க.